இந்த சிறு படங்களுக்கு எப்படி காப்பாற்றுறது, அதுக்கு தேட்டருக்கு எப்படி மக்களை வரவழைக்கிறது. அது இன்னொன்று பார்த்தா இன்னைக்கு தயாரிப்பு சங்கத்தில் ஒவ்வொரு சங்கமாக கூப்பிட்டு பேசிட்டே இருக்காங்க. இயக்குனர் சங்கம், ஒளிப்பதிவாளர் சங்கம், எடிட்டர் சங்கம், எழுத்தாளர் சங்கம், ஒவ்வொரு சங்கமாக கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. என்னோட வேண்டுகோள் எப்படின்னா, இன்னைக்கு நம்ம திரைத்துறையிலிருந்து இன்னைக்கு ஒரு துணை முதலமைச்சராக இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவரிடம் இதை பற்றி பேசணும். இப்போ இங்கே வந்து நம்ம உதயகுமார் சார் வந்து அவ்வளோ ஆதங்கத்தை கொட்டினார். அது அவருடைய பேச்சை கேட்கும்போது நமக்கு சினிமா நேசிகர் எல்லாருக்குமே ஒரு ஒரு வழி வரும். அதான் நம்ம நமக்கு வருது. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ஒரே ரெண்டு விஷயம் முடிச்சிடுறேன். ரெண்டு விஷயம் தான். எம்ஜிஆர் காலத்துலையும் சரி, ரஜினி காலத்துலையும் சரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சரி, திரைப்படம்ங்கிறது அது ஒரு ஏழைக்கான ஒரு சாதனம். அப்போ தேட்டருக்கு போனோம்னா யார் போவாங்கன்னா, ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, ரோட்டு வேலை பார்க்குறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, கட்டட வேலை பார்க்குறவங்க, இப்படி உழைக்கிறவங்க எல்லாருமே அந்த உழைப்பின் களைப்பை தீர்க்கிறதுக்கு போகிற இடமா தான் திரையரங்கம் இருந்தது. அன்னைக்கு பணக்காரர்கள் படம் எடுத்தார்கள், ஏழைகள் படம் பார்த்தார்கள். இன்று பணக்காரர்களும் படம் பார்க்கிறார்கள், தயாரிப்பாளர் ஏழையாகி விடுகிறார்கள். ஏன்னா இன்னைக்கு ticket rate, mall rate, parking rate எல்லாத்தையும் ஒரு சராசரி ஒரு அடித்தர மக்கள்லாம் போய் பார்க்குற இடமா இல்லை. பணக்காரர்கள் பார்க்கறதுக்கு ஒரு தேட்டர் வேணும், நடுத்தரம் நடுத்தர மக்கள் பார்க்கறதுக்கு அது அவங்களுக்கான ஒரு தேட்டர் வேணும், அடித்தர மக்கள் ஏழை மக்கள் அவங்க பார்க்கறதுக்கான ஒரு தேட்டர் வேணும், டிஃப்ரெண்ட் வேணும். இன்னைக்கு எல்லாமே ஒன்றா இருக்கு, எல்லா இடத்துலையும் நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டு அப்படிங்கும்போது எப்படி ஏழைகள் எப்படி போவான்? நான் இன்று முத துணை முதலமைச்சராக இருக்க நம்ம துறை, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம துறையிலிருந்து ஒருத்தர் போய் முதலமைச்சராக இருக்கார், அந்த படம் நான் பார்ப்பேன். அப்ப அவர் சினிமாவுக்கு சில பண்ணணும் நம்ம ஒரு வேண்டுகோள் தான். ஏழைகள் பார்ப்பதற்கான திரையரங்குகளை அரசே கட்ட வேண்டும். எப்படி ஏழைகள் சாப்பிடுவதற்கு ஒரு அம்மா உணவுன்னு ஜெயலலிதா கொண்டு வந்தாங்கல்ல, இன்னைக்கு எத்தனை ஏழைகள் அம்மா உணவு சாப்பிட்றாங்க. இங்க சினிமா துறையிலேயே ஒரு ரொம்ப ஏழ்மையில் உள்ள தொழிலாளர்கள்லாம் நிறைய பேர் அம்மா உணவு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஏழைகளை பார்ப்பதற்கு அரசு திரையரங்கம்னு ஒன்று உருவாக்குங்க. இதுதான் உங்களுக்கு தீர்வாகுமே தவிர இனிமேல் தியேட்டர்கள் டிக்கெட்டை குறைக்க சொல்ல முடியாது, ஜிஎஸ்டி குறைக்க சொல்ல முடியாது, லோக்கல் டேக்ஸை குறைக்க சொல்ல முடியாது. அதெல்லாம் ஏறுனா ஏறுனதான், அதெல்லாம் இனி இறக்குறக்கே வழியெல்லாம் போயிடும்.
திரையரங்கம் எம்ஜிஆர் காலத்துல எப்படி இருந்துச்சோ, ரஜினிகாந்த் கமலஹாசன் கொடிகட்டி பிறந்த அந்த அந்த காலத்துல எப்படி இருந்துச்சோ, அதே மாதிரி ஏழைகளுக்கான இடமாக தியேட்டர் இருக்க வேண்டும். அதற்கு அரசு வழிவகுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
ரெண்டு இயக்குநர்கள் பேசினாங்க, ரெண்டு பேருமே சில விஷயங்கள் தெரியல. ஏன்னா பத்திரிகைக்காரங்கிறதுனால நான் ஒரு விஷயத்த சொல்றேன். இதே பக்கத்தில் இருக்க கமலா தியேட்டர்ல நூறு ரூபாய்க்கு டிக்கெட் போடுறாங்க, ஒரு நாள் புறம் போடுறாங்க. காசி தியேட்டர்ல ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு டிக்கெட் போடுறாங்க. புதன்கிழமை அங்க போடுறாங்க, இங்கே அதே புதன்கிழமை போடுறாங்க. இதே வாரம் புறம் போடுறதுக்கு என்ன கேடு? அங்க சிஎஸ்டி இல்லையா? சோ தெரிந்து கொள்ளுங்கள், இந்த மாதிரி ரெண்டு திரையங்கம் ஒண்ணு வந்திருக்கு, உட்கார்ந்து பேசுங்க. எதுக்கு புரோக்கர்களை நம்புறீங்க? இது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, அவரு சொல்றதுக்கு பயந்தாரு, நான் சொல்றதுக்கு பயப்பட மாட்டேன். சன் பிக்சர்ஸ், ரெட் ஜெயிண்ட் ரெண்டு தான் பெரிய படங்களை பூரா வாங்குது. தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் போய் உட்காருங்க, ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க. உங்க படத்தெல்லாம் நீங்க நூறு ரூபாய்க்கு டிக்கெட் போடுறோம், பேசுங்க. இதே செய்ய மாட்டீங்க. அதான் என்னுடைய கோரிக்கை. அதுக்காக அது அந்த கூட்டத்துக்கு துணை முதல்வரையும் கூப்பிடுங்க. இங்கேயும் துணை முதல்வர் இருக்காரு, அங்க தெலுங்கானாலையும் பவன் கல்யாண் இருக்காரு. ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் திரையுலகத்துல இருந்து துணை முதல்வர் இருக்காங்க. அவரும் நம்ம வெட்டு பிள்ளைதான். யாரு? மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். துணை முதல்வரையும் கூப்பிட்டுங்க, ரெட் ஜெயிண்டையும் கூப்பிடுங்க, சன் பிக்சர்ஸையும் கூப்பிடுங்க, இயக்குநர்களையும் கூப்பிடுங்க, தயாரிப்பாளையும் கூப்பிடுங்க. உட்கார்ந்து பேசுங்க. ஒரு மூணு நாள்ல தீர்வு வருதா இல்லையான்னு பாருங்க. மூணு நாள்ல தீர்வு வந்துடும். இங்க இங்க என்ன நீங்களே சண்டை போட்டுறீங்க, நான் ஸ்ட்ரைக்கு அனௌன்ஸ் பண்றேன் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி மேல எதுவும் இப்படித்தான் பேசுறீங்களே தவிர வேலை நிறுத்த. அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னார், எதுக்கு வேலை நிறுத்தம், நான் வேலை நிறுத்தம் செய்ய மாட்டேன். வேலை நிறுத்தம் முடிச்சாரா இல்லையா ரஜினி? வேலை நிறுத்தங்கிற பேச்சே இங்க வேண்டியது இல்லை. படம் எடுக்க எல்லாரும் ரெடியா இருக்காங்க. நீங்க பேச்சுவார்த்தைக்கு தயாராங்கிறத என்னுடைய கேள்வி. ஏன்னா நீங்க எல்லாம் வந்து மேலோட்டமா பேசுறீங்க. நான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசுறேன், தியேட்டருக்காரங்கிட்ட பேசுறேன், தயாரிப்பாளர்கிட்ட பேசுறேன், நடிகர்கிட்டையும் பேசுறேன். நடிகர்களா சம்பளத்தை வைக்கிறாங்க, நீங்க தானே சம்பளத்தை வைக்கிறீங்க. நான் பல நடிகர்கிட்ட பேசிட்டேன், நாங்க வைத்ததே இல்லை. நீங்க இப்ப கூட ரஜினிகாந்த் என்ன சொன்னாரு, நான் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், பிரியா படத்துக்கு தயாரிப்பாளர் கதைவசனம் எடுத்த பஞ்சரசம் தான் சொன்னாரு, யோ என்னையா நீ உனக்கு விவரம் தெரியாம நீ முப்பத்தஞ்சு வாங்கிட்டு இருக்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சம்பளையா? அவர் வாங்கிட்டு இருந்தது முப்பத்தையாயிரம் வாங்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு லட்சம் ரூபா கொடுத்தாரு முதல்ல பிரியா. இது ரஜினிகாந்தே சொல்றாரு. அப்போ நீங்க தான் சம்பளத்தை ஏத்துறீங்க, போட்டி போட்டு நாலு பேர் போறீங்க, ஏத்துறாங்க. டிமாண்ட் இருக்கும்போது இருக்க விற்கதானே செய்வாங்க. அதுக்கே நடிகர்களை குறை சொல்றீங்க? இந்த ரெண்டு பேரு சிம்புவும் தனுஷும் பேச்சு வார்த்தைக்கு வந்து படம் தயாரிக்கிறாங்களா இல்லையா?
எந்த பிரச்சனையும் பேச்சுவார்த்தையெல்லாம் தீர்க்க முடியுமா தவிர இதுல இருந்து நான் வந்து ஸ்ட்ரைக் பண்ண போறேன் அது பண்ண போறேன்னு சொன்னா சொல்லாதீங்க. இன்னொன்னு, யூடியூபர்கள் எந்த காலத்துலையும் என்ன பொறுத்த வரைக்கும் நான் உண்மையை தான் பேசுவேன். நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு தேட்டருக்கு போகாதேன்னு சொல்லியிருக்கேன். எந்த யூடியூபர் சமாளிச்சு விமர்சனம் பண்றாங்க? எப்ப இந்த யூடியூபர் சமாளிச்சு நல்ல படம் நல்லா இல்லாத படத்துக்கு யாருக்காவது நல்லா இருக்குன்னு சொல்லிருக்கீங்களா? அந்த வாப குற்றச்சாட்டை வாபஸ் வாங்கிங்க. நீங்க நடுத்த நீங்க நடிச்ச படமே வெளிவரல, அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆனா இப்பதான் நான் முகம் காட்டுறேன்னு சொல்றீங்க. நாங்களாம் இருக்கோம் யா. நீ நீங்க கதாநாயகன் நடிச்ச படம் வந்துச்சா? யார்கிட்ட கதை விடுறீங்க? இதெல்லாம் ஏன்ட்ட வேண்டாம். என்ன பண்ண, நான் வந்து இன்னைக்கு எனக்கு எழுபத்தி மூணு வயசாச்சு, ஐம்பத்தி ரெண்டு வயசு இதுலயே தான் கழிச்சிருக்கேன். இதுல வேற ஜெயலலிதாவோட பயணிச்சிருக்கேன், எம்ஜிஆரோட பயணிச்சிருக்கேன். இப்ப நீங்க வந்து உங்களுக்கும் அரசுக்கும் ஒரு ஒரு கேப் ஆகி போச்சு. அந்த இடைவெளியை நிரப்புங்க. நீங்க ஏன் போய் பேச மாட்டீங்க? நீங்க கூப்பிட்டா வர மாட்டாங்களா? நாளைக்கே தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், விநியோக சங்கம், லொட்டு லூசுக்கு எல்லாம் போய் நீங்க கூப்பிடுங்க. உதயநிதி மாண்பு உதயநிதி ஸ்டாலின் வரமாட்டேன்னு சொல்லுவார. இதானங்க ஒரு பிறந்த வீடு. அவருக்கு இன்னைக்கு துணை முதல்வர் பதவி கிடைச்சிட்டுனாலே அவர் நடிகருங்கிறனால தான். இல்லைன்னா யாரா சொல்லுங்க அப்போ? எல்லா அவருடைய தேர்தல் ரெண்டு தேர்தலையும் அவர் தான் தனியாளா போய் திமுக பிரச்சாரம் பண்ணார். அதனாலதான் அவருக்கு இந்த பதவி. இன்னைக்கும் உதயநிதி ஸ்டாலின் மக்களுக்கு தெரியுது, துணை முதல்வரா தெரியாது, நடிகரா தான் தெரியும். அந்த அளவுக்கு தாய் வீடு இருக்கு. நீங்க பேசுறது கூச்சப்படுறீங்க. நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், கில்டு, லொட்டு லொசுக்கு இதெல்லாம் வேண்டாம். எல்லாரும் ஒருங்கிணைத்து ஒரே குரலா நான் சொன்னது கமலா தியேட்டர்லயும் காசி தியேட்டர்லயும் நூறு ரூபாய் டிக்கெட்டு அன்னைக்கு ஃபுல் ஆகுது. நாலு ஷோ போடுறாங்க, நாலு ஷோ ஃபுல் ஆகுது. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு ரெண்டு தியேட்டருக்காரங்க லீட் எடுத்து செய்யறாங்க இல்லையா? அதே மாதிரி நூறு ரூபாங்கிற நூத்தி ஐம்பது ரூபா. எம்ஜிஆர் நான் அடிக்கடி சொல்றேன், அதாவது சஃபயரு அப்புறம் கேசினோ இன்னும் ஒரு அஞ்சாறு தியேட்டர்ல இங்கிலீஷ் படம் தான் போட்டே இருந்தாங்க. அப்போது முக்தா சீனிவாசன் தான் தயாரிப்பாளர் சங்க தலைவர். நேரா போனாரு முதல்வர் எம்ஜிஆர், இந்த மாதிரி உடனே அவர் போட்டாரு. ஒரு வருஷத்துக்கு மூணு மாசம் தமிழ் படம் எல்லா தியேட்டர்லையும் திரையிடணும்னு ஜியோ போட்டாரு. அதுக்கப்புறம் தான் சஃபயர்ல பில்லா ரிலீஸ் ஆச்சு. இந்த மாதிரி அரசுக்கும் உங்க நம்ம திரைப்பட தொழிலுக்கும் ஒரு அணுக்கமான நுணுக்கமான தொடர்பு இருக்கணும். இருந்தா நிச்சயமா அந்த காலத்துல ஏழு படம் வந்து ஏழு படம் ஓடலையா? நீங்க தானே சொன்னீங்க ஏழு படம் ஓடிச்சுன்னு. ஏழு படத்துக்கு தியேட்டர் இருந்தது இல்ல. எனக்கு தெரிஞ்சு ஒரே நாள்ல தீபாவளில நாலு படம் பார்த்திருக்கேன். புரட்சியாளர் எம்ஜிஆர், நடிகர் சிவாஜி கணேசன், ஜெய்சங்கர், முத்துராம, நாலு படம் பார்த்திருக்கேன் ஒரே நாள்ல நாலு ஷோ. அப்படிலாம் பாக்குறதுக்கு ஜனங்க இருக்காங்க. என்ன நீங்க சொன்ன மாதிரி எல்லா கேவலம் முன்னூத்தி அறுபது ரூபா கொடுத்து ஒரு இந்த ஸ்நாக்ஸ் வாங்கினா ஒரு ஒரு நேர சோறை பார்த்து அந்த அளவுக்கு விலை இருநூத்தி ஐம்பது ரூபா முன்னூத்தி ரூபா அதெல்லாம் நீங்க தியேட்டருக்காரங்களுக்கு உட்கார்ந்து இதெல்லாம் குறைங்கப்பா, இதெல்லாம் அதிகம், அவங்க செலவாகுது செலவாகுன்றாங்க. நான் தான் திரும்ப சொல்றேன், காசி தியேட்டர்லையும் கமலா தியேட்டர்லையும் நூறு ரூபாய்க்கு போடுவதற்கு தயாரா இருக்கும் பொழுது நூத்தி ஐம்பது ரூபா அவங்க தயாரா இருக்க மாட்டாங்களா? சரி வேண்டாம், பெரிய படங்கள் வரும்போது போட்டுங்கப்பா. மீதி எத்து ஒரு வருஷத்துல எத்தனை பெரிய படங்கள் வருது? பத்து வருமா? அதுக்கு மட்டும் விட்டுருங்க. மற்றதை பூரா நீங்க வந்து இந்த பாதி செல்லக்குட்டி படத்துக்கு கொடுங்கன்னு கேளுங்க. தேட்டருக்காரன் மாட்டேன்னு இல்லாட்டி இது விநியோகஸ்தர் மாட்டேன்பாங்களா, இல்ல அரசாங்கம் மாட்டேன்னு சொல்லுவாங்களா? அதுவும் ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா? நூறு ரூபா டிக்கெட்ல ஜிஎஸ்டி இருக்கு, இல்லாம இல்ல, ரேஷியோ குறைவு, அவ்வளவுதான். அதனால நாம உட்கார்ந்துக்கிட்டு நாங்க தயாரிப்பாளர் சங்கம் நாங்க ஒரு ரூட்ல போவோம், த தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்ல போவாங்க, சின்ன தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்ல போவாங்கன்னா புரோக்கர்கள் தான் வாழ்வார்கள். நான் தான் சொல்றேன், இன்னைக்கு ரெட் ஜெயண்ட் மற்ற சன் பிக்சர்ஸ்ல உடனே இங்க ஒரு பத்து நூறு தியேட்டர் கிடைக்குமா? புரோக்கரா தான் தேடி போறீங்க. ஏன் அவங்க நேரடியா தியேட்டருக்காரங்கிட்ட உங்களோட பேசுறதுக்கு வசதி இல்லையா? அதுக்கு ஒரு அமைப்பு அமைங்க. தியேட்டர் அதிபர்களிடம் பேசுவதற்கு ஒரு அமைப்பை நீங்களே அமைங்க. யாரும் மாட்டேன்னு சொல்லுவாங்களா? இன்னைக்கு அவங்க உட்காந்துட்டு பிரஸ் மீட் பண்றாங்க, எங்களுக்கு பத்தல, இன்னும் ஏத்தி கொடு ஏத்தி கொடுன்னு. எங்க போய் இப்ப ஏத்தி கொடுக்குறது? ஒரு பத்திரிகையாளன் என்கிற முறையில இவ்வளவு நாள் இருந்ததுல என்னுடைய அறிவுரைகளை சொன்னேன். ஏன்னா என்ன காரணம்னா சிலர் சில விஷயங்கள் தெரியாம இருக்காங்க. இந்த பேரரசுக்கும் சரி, உதயகுமாருக்கும் சரி, இந்த நான் இப்ப ரெண்டு தேட்டர்ல நூறு ரூபாய்க்கு போடுறது தெரியுமான்னா தெரியாது. அதுக்குதான் பத்திரிகையாரன் தேவை. ஏன்னா எல்லா இடத்துலயும் மேயரை வந்து யாருன்னா பத்திரிகையாரன் தான். ஆனா நீங்க என்னடா யூடியூப்காரங்க நல்லா இல்லாத படத்துக்கு கூட நல்லா இருக்குன்னு சொன்னான்னு சொல்றீங்க. அது நல்லது தானே இது? எப்ப நான் அந்த நான் ஒருத்தன் இருக்கேன், ஒரு படத்தை கிளி கிளியும் கிளி தொங்க விட்டுருவேன். என்னை ஒரு நாலு பேர் போயிருக்காங்க, பார்த்தோன்னே அண்ணே வணக்கண்ணே பார்த்தேனே அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில யூடியூபர்கள் இன்னைக்கு எல்லா படத்தையும் பாராட்டி எழுதுறாங்கன்னா உற்சாகப்படுத்துங்க. நீ ஏன் நல்லா இல்லாத படத்துக்கு இல்ல இல்ல ஒரு தடவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த விமர்சனத்தை வைக்காதீங்க. தயவு செஞ்சு பத்திரிகைக்காரங்க எல்லாருக்கும் தெரியும் எப்படி விமர்சனம் எழுதுறது, எப்படி விளம்பரம் வாங்குறது, எப்படி ப்ராஜெக்ட் பண்றதுன்னு தெரியும். அதனால நீங்க தயவு செஞ்சு உங்க சினிமாவில நல்ல படம் எடுங்க. ஓடுற படம் ஓடாத படம் ரெண்டு தானே. இன்னைக்கு ஓடிடிங்கிற ஒரு தளம் இருக்கு. அந்த ஓடிடி தளத்துல பேசுங்க.
ஓடிடி தளம் நாலு தளம் இருக்கு இல்லையா, அவங்ககிட்ட பேசுங்க. முன்னாலேயாச்சும் சென்னை சென்னை தமிழ்நாடு ரிலீஸு இல்லைன்னா சிலோன் ரிலீஸு. சிலோன் தான் விற்பனை, அவ்வளவு விற்பனை. எம்ஜிஆர் படம் சிவாஜி படமும் சிலோன் தான் நூறு நாள் ஓடும். ஓடிடி தளம் இப்ப திடீர்னு ஸ்ட்ரைக் பண்றான், மாட்டேங்கிறான், அவன் சிவப்பு கொடி காமிச்சிட்டான். ஸோ அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன அவங்க பிரச்சனை, சின்ன படங்கள் வாங்குங்க, பேசுங்க, அதுதானே உங்களுக்கு நன்மையை பயக்கும். வியாபார ஸ்தலங்கள் இப்ப சினிமா தியேட்டர்ல ஒரு வாரம், இப்ப எதுக்கு சினிமா தியேட்டர்ல வந்து திடீர்னு மூணு நாள் சக்சஸ் மீட் வைக்கிறாங்க தெரியுமா? ஓடுற படத்துக்கும் சரி ஓடாத படத்துக்கும் சரி மூணு நாள் சக்சஸ் மீட் என்ன காரணம்னா ஓடிடி பிரச்சனை இருக்கு. ஓடிடியில அந்த தளத்துல இந்த சக்சஸ் மீட் வச்சாதான் நிறைய பப்ளிசிட்டி ஆகுதுங்கிறதுனால தான். இதெல்லாம் தயவு செஞ்சு நீங்க அதை யோசிங்க, யோசிச்சு முடிவெடுங்க. நன்றி, வணக்கம்.